நீண்ட காலம் முன்பு தேவர்கள் மற்றும் அசுரர்கள் அமிர்தத்தை பெற பாற்கடலை கடைந்தனர். மந்தரமலை கடையும் கம்பமாகவும் வாசுகிநாகன் கயிற்றாகவும் பயன்படுத்தப்பட்டது. பாற்கடலிலிருந்து அதிசயமான பொருட்கள் வெளிவந்தன. முதலில் அலகாலம், பேரழிவை உண்டாக்கும் நச்சு. இதை சிவபெருமான் பருகி பிரபஞ்சத்தை காத்தார். அவரின் கழுத்து நீளமாகி நீலகண்டன் என அழைக்கப்பட்டார். அடுத்தது காமதேனு, வேண்டியதை தரும் பசு. மேலும் கல்பவிருஷம், அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றும் மரம். அதன்பின் உச்சைஸ்ரவஸ், வெள்ளை குதிரை மற்றும் ஏராவதம், வானத்திலிருந்து தோன்றிய யானை வந்தது. கௌஸ்துபம், மிகவும் ஒளிமிகு முத்திரை, பின்னர் மகாவிஷ்ணுவின் அலங்காரமாக ஆனது. பாரிஜாதம், தேவர்களுக்குரிய மலரும் அப்சராஸ் தேவ தெய்வங்களும் பிறந்தன. இறுதியாக லட்சுமி தேவி, செல்வத்தின் கடவுள்.